நீங்கள் வந்தே ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தாதுன்ட்டு நேற்று தானே முந்தா நேற்று சாரி இந்த சண்டே அன்னைக்கு நடிகர் சங்கம் பொதுக்குழு நடந்துச்சு. ஏன்னா ஒருத்தர் ஓடி வந்து வரவேற்றாரு. நான் ஒரு யார் ஒரு நடிகர் சங்கத்தை வரவேற்கிறப்ப டேரக்டரு சார் உங்களுக்காக தான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு சார் இங்கே ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் திங்ஸ் இருக்குன்னுட்டு. வாழ்த்துக்கள் மகேந்திரன், ஹீரோவாக நடிச்சிருக்கீங்க. வில்லனாகவும் ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லை வில்லன் கூட பண்ணியிருக்கலாம். ஒன்றும் வாய்ப்பு கட்டாயமாக இருக்குது. கலைஞர் இல்லை நீங்கள். அண்ணன் ஆர்வி அண்ணன் டக்குன்னு கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயம் சொல்லிட்டு போனாங்க. அதில் அவர் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு போனார், சினிமா அப்படின்னுட்டு அந்த ரிலீஸ் பற்றி. இப்போ ரிலீஸ் அப்படின்னோடனே திமுக காரன் பக்கம் டக்குன்னு திரும்பிடுவாங்க. நானே பேசியிருக்கேன் நிறையா. ரிலீஸ்னோடனே ஏன் அந்த பக்கம் திரும்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ ஒருவேளை அவங்க ரெட் ஜெயின்ட்ட சொன்னாங்கன்னா ஏன் ஏடிஎம்கே பீரியடில் ரெட் ஜெயின்ட் படம் பண்ண இல்லையா? அந்த பத்து வருஷமும் அவங்க படங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. உடனே இந்த பக்கம் திரும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெட் ஜெயின்ட் பண்ணாத படங்களே ஆயிரம் தேட்டர் எட்நூறு தேட்டர்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கம்பெனிஸும் நம்ம எல்லாருக்கும் தெரிய தான் தெரியும். பட் இந்த பக்கம் திரும்புவாங்க. பட் இது ஹேப்பன்ஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பட் அதுக்குள்ள ஒரு உண்மை ஒன்று இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு படம் இப்போவும் தான் வருது. நமக்கே அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஏன்னா நானும் இயக்குனர் ஆனதுனால எனக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியுது. சார் ரிலீஸ் ஆனப்போ ரெண்டு வாரம் படம் ஓடிட்டு இருந்தது. இரநூத்தி ஐம்பத்தி மூணு தியேட்டர் ரிலீஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணீங்க. அப்புறம் ரெண்டாவது வாரம் ஒன் எயிட்டி சம்திங் போச்சு. ஆனால் மூணாவது வாரம் படம் இல்லை. அந்த பெயின் எனக்குமே இருக்கு. பட் அதுக்கு ரொம்ப பர்டிகுலராக இந்த நான் ஒன்று ஒன்றும் கேட்டேன், ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு ஒரு டைம் கொடுங்கன்னு கேட்டேன். இல்லை ஒரு ஐம்பது நாள் விட்டுறதுக்கு ஒரு ஷோஸ் கேளுங்க கொடுங்கன்னு கேட்டேன். பட் கொடுக்க முடியல. அது ஒரு காலத்தில் படத்தை ஐம்பது நாளோ நூறு நாளோ ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டைம் இப்போ கொடுக்கறது இல்லை. பட் அவங்கள குறை சொல்கிற அதே சமயத்தில் ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதான் இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள்ல ஓடிடியில் வந்துருமே, இது எதுக்கு நம்ம வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்போ ஈசல் மாதிரி பத்து நாள் பன்னிரெண்டு நாள்னு மாறி போச்சு. ஸோ நம்ம அதை அதை நம்ம அது மேலே கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த climbing right or wrong. Claim பண்ணுவோம், சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம். ஐம்பது நாள் அறுபது நாள்னா சார் சொன்னாங்க அறுபது தேட்டர் எங்களுக்கு வரும், அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம், அறுபது தேட்டர் இன்னொரு தேட்டர் போனால் ஸோ ஐம்பது தேட்டரோ அறுபது தேட்டரோ ஷோஸ் வந்து மூணு ஷோவோ ரெண்டு ஷோவோ இருந்ததுன்னா அது ஐம்பது நாளோ அறுபது நாளோ இருந்தால் தான் ஆடியன்ஸ் அப்போ பார்க்க முடியும். அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் டென் ரைட், அந்த டாப் டென்ல வந்து ஒன்று ரெண்டு மூணு நாள் சொல்றதுக்கே அஞ்சு ஆறு வாரம் ஏழு வாரம் எட்டு வாரம்லாம் எடுக்கும். இப்போ அது இல்லையே. படம் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலே எழுதிடுறாங்க. மூணாவது ஷோ வந்து நல்லா இருக்கு சுமாராக இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது. நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே, அடுத்த நாள் காலையிலேயே தேட்டர் இல்லை, தூக்கிடுறாங்க.
அப்ப சின்ன திரைப்படங்கள் வருகிற திரைப்படங்களுக்கு திரையரங்கில் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு, படையாண்ட மாவீரன் அப்படின்னு. படம் பார்த்தவர்கள் எல்லோருமே சொல்லுகிறார்கள், ரொம்ப நல்லா இருக்கு இந்த படம், வசனங்கள் மிக சிறப்பாக இருக்கிறது, தமிழ் சமூகத்தினுடைய ஓர்மை பத்தி பேசுகிற ஒரு அருமையான திரைப்படம் அப்படின்னு படத்தை பார்த்தவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள். படம் எங்க ஓடுது? தமிழ்நாட்டுல நூன் ஷோ போகுது, செகண்ட் ஷோ போகுது. ஒரு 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 ஷோ, ஒரு ஒரு காட்சி தான் ஒரு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் போகுது. எந்த இடத்துல ஓடுதுன்னு ப்ரொடியூசருக்கே தெரியல, எந்த தேட்டர்ல இருக்கு, எந்த தேட்டர்ல எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. இதை ஒழுங்குபடுத்த வேண்டும். யார் ஒழுங்குபடுத்துவது? இங்க இருக்கக்கூடிய திரைப்பட துறையை ஒழுங்குபடுத்துவதற்காக இருக்கக்கூடிய திரைப்பட சங்கங்கள், திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இவங்க எல்லாரும் தான் இந்த திரைப்பட துறையை வழிநடத்துவதற்காக இருக்கிறவர்கள். இவங்க எப்பவுமே கவலைப்படுவதில்லை. அதுக்கு என்ன காரணம்னா அரசியல். வருத்தப்பட்டுக்குவாங்க, இவங்க கோவப்பட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு பாருங்க. அதுதான் இன்றைக்கு தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக மக்களால் பார்க்க முடியலைங்கிற சூழல் இருக்கு. போன் பண்ணி கேட்கறாங்க, இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, எங்க ஓடுது இந்த படம்? சென்னையில எங்க ஓடுது? சென்னையில ரோகிணியில காலை காட்சி. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது, அது ஒழுங்குபடுத்தப்பட்டு இருந்துச்சு. நான் முதல் படம் பண்ணும்போது நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல எல்லாம் ரஜினிகாந்த் படமா இருந்தாலும் சென்னையில அஞ்சு தேட்டர்ல தான் போகும். அது நான் முதல் படமா பண்ணாலும் அந்த படம் சென்னையில அஞ்சு தேட்டர்ல தான் போகும். தமிழ்நாடு முழுவதும் அப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்னவா இருக்கு? ஒரே படம் ஒரு காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற அத்தனை திரை அந்த ஸ்கிரீன்லயும் ஒரே படமே போடுறாங்க.
முதல்ல பாடல் எல்லாம் நல்லா இருந்துச்சு. மியூசிக் வாழ்த்துக்கள்.
அந்த அம்மா சென்டிமெண்ட் சாங்கு ரொம்ப உண்மையிலேயே மனசுக்கு மனசை டச் பண்ணுச்சு. இசைஞானி இளையராஜா சாங்கு கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஆமாம், அந்த பாட பாடகரும் இளையராஜா வாய்ஸு நீங்கண்ணா இளையராஜா பயங்கர ரசிகர் போல இருக்கு. ஆமாம், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சார். ஆமாம், அது நம்ம இசைஞானி பாடுற மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஃபீல் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவங்க நீங்கள் பாடின பாட்டு ஒன்று போடலை, அதை போட்டுக்கணும். நல்லா கொஞ்சம் செக்ஸியாக இருந்துச்சு. உதயகுமார் சார் ஃபீல் பண்ணார், இது இது இந்த படத்தையாக இருக்குனாரு. ஆமாம் சார், அது போடலை அப்படின்னாரு. அது இப்போ விட்டாங்க சார், நான் கிளம்புறேன்ட்டார். அது ஃபஸ்ட்டு பேச போ போனது காரணமே அவர் எதிர்பார்த்தது இல்லை இங்கே, அதனால கிளம்பிட்டார். நல்லா இருந்துச்சு சாங். ட்ரெய்லர் நான் அந்த உதவி இயக்குனராக சேர்றதுக்கு முன்னாடி அப்போ நிறைய படங்கள் ட்ரெய்லர் தேட்டரில் போடுவாங்கள்ல, அப்படியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ட்ரெய்லர் பார்த்து வியந்ததுன்னா ஊமை விழிகள் தான். மிரண்டான், என்னடா இப்படி ஒரு ட்ரெய்லர் ஆகுன்ட்டு எப்போ படம் வருங்கிற அளவுக்கு அது எதிர்ப்பு எதிர்பார்ப்பு உண்டாக்குச்சு. அதே மாதிரி IravinVizhigalும் சில ஷார்ட்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. கேமராமேன் பாஸ்கருக்கு வாழ்த்துக்கள் சார். அந்த டாப் ஆங்கிள் அப்படியே அந்த கார் போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிரட்சியாக இருந்துச்சு. ஒளிப்பு ரொம்ப இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். அப்புறம் ப்ரொடியூசர் அவரே கதாநாயகன், அவர் பேர் வற்புறுத்தி போட்டுட்ருக்காரு ஹீரோவா. ஆமாம், அது சிலது கதைக்கு தேவைப்படும். சில முகங்கள் வந்து இப்போ என் ராசவன் மனசில் வந்து அதுக்கு ராஜகிரண் தான், வேறு யாரும் அந்த நல்லி எலும்பு கடிக்க முடியாது, அதுக்கு அவர் தான். அந்த மாதிரி சில படங்களுக்கு அந்த உருவம் தான் கதாநாயகன். அழகா சிவப்பா அதெல்லாம் அது வேற. இந்த கதைக்கு கரெக்டாக தேவைப்பட்டிருக்கு. ஆனால் ரொம்ப அதிகமாக முகமுடி போட்டு வந்துட்டிய, அங்கேயும் கொஞ்சம் உஷாராயிட்டார் அவர், ஃபுல்லாக தாங்க மாட்டாருன்ட்டு முகமுடி போட்டு எப்போ கழட்டுமோ எப்போ கழட்டிட்டார். டயருக்கு விவரமான ஆள் தான் அவர் நடிச்சிருக்கிறாரு. இயக்குனர் சிக்கல் ராஜேஷ் ராஜேஷ் சிக்கல்னா சொன்ன மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது நாட்டிலே, ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அது எப்போ களைய போகிறோம் தெரியும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களையும் எல்லாத்தையும். ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. ஆனால் சிக்கலுங்கிறது எங்கள் ஊர் ஊர் நம்மள மாதிரி தான்.